முழியும் சந்தேகம் வராத அளவுக்கு பார்க்கவே பாவித்தனமாக இருக்கும் இந்த இரண்டு பெண்கள்தான் பேருந்தில் மூதாட்டியிடம் பலே கில்லாடி வேலை பார்த்த லேடிகள் பேருந்தில் சென்றபோது திடீரென்று மாயமான மூதாட்டியின் மூன்று சவரன் தங்கம் கத்தி கூச்சலிடத் தொடங்கியதும் நைசாக நழுவிய லேடிகளை சட்டென சுதாரித்து மடக்கிப் பிடித்த ஆட்டோ டிரைவர்கள் இறுதியாக போலீஸ் வந்து தாரமான செக் வைத்த சம்பவம் என்ன நடந்தது விரிவாக காணலாம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சேர்ந்தவர் சேர்ந்தவர்தான் பெரியம்மா எழுபது வயதான இவர் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு அரசு பேருந்தில் திரும்பியுள்ளார் அப்போது திடீரென்று அந்த மூதாட்டியின் கழுத்தில் இருந்த மூன்று சவரன் செயின் மாயமாகியுள்ளது இதனால் உடனடியாக மூதாட்டி செயின் பறிக்கப்பட்டதை அறிந்து கத்தத் தொடங்கியுள்ளார் அப்போது அங்கு இருந்த இரண்டு பெண்கள் மட்டுமே நைசாக நழுவ பார்த்துள்ளனர் இதையடுத்து அங்கிருந்த ஆட்டோ டிரைவர்கள் சட்டன மடக்கி பிடித்ததாகவும் கூறப்படுகிறது இதனையடுத்து அவர்களை போலீசாரிடமும் ஒப்படைத்துள்ளனர் அப்போது விசாரணையில் அந்த இரண்டு பெண்கள் தான் எடுத்ததும் தெரிய வந்தது இந்த ஒரு சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது